வணக்கம். இன்னைக்கு talkJUDGEல கூலி Trailer Review. நம்ம கூட நம்மளோட எக்ஸ்பர்ட் மது இருக்காரு, மதுரை மது. வாங்க. கூலி டிரெய்லர் பார்த்தோம்னா பயங்கர எக்ஸைட் ஆயிட்டீங்க. நான் பயங்கர எக்ஸைட் ஆயிட்டேன். ஒரு 10-15 வாட்டி பார்த்துட்டேன் இது வரைக்கும். இன்னும் ஒரு 10 வாட்டி பார்ப்பேன்னு நினைக்கிறேன். சோ உங்க சொல்லுங்க, எப்படி ஒரு தலைவரோட ட்ரெய்லர் ரிலீஸ் எப்படி இருக்கு சொல்லுங்க.
கண்டிப்பா. இது வந்து in fact most anticipated moment எல்லா ரஜினி ஃபேன்ஸுக்கும். ரஜினி ஃபேன்ஸுங்கிறத விட இந்த படத்துக்கே ஒரு நல்ல எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப ஹை லெவல் எக்ஸ்பெக்டேஷன்ஸோட தான் இருக்கு. அதுக்கு வந்து இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் வந்து எப்படா வரும் அப்படின்னு காத்துட்டு இருந்தது. 7 மணிக்கு எப்படா ஆகும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே காத்துட்டே தான் இருந்தாங்க. இதை ஆக்சுவலா டு பி ஃப்ராங்க், அந்த ஃபர்ஸ்ட் வியூல வந்து நம்ம வந்து என்னடா அது ஏதோ மிஸ் ஆகுதோ அப்படின்ற மாதிரி தோணிருக்கும். நம்ம அடுத்தடுத்து பார்க்கும்போது அதோட ஆக்சுவல் அந்த வீடியோ வந்து நமக்கு நல்லா தெரிய வருது. பட் இந்த லோகேஷ் கனகராஜ் ட்ரைலர்ல பாத்தீங்கன்னா ஸ்டோரி பிளாட்லாம் பெருசா ரிவீல் இருக்காது. மோரோவர் இத்தனை பெரிய ஸ்டார் காஸ்டுக்கு அவங்க எல்லாத்தையும் இன்ட்ரோடக்ஷன் எல்லாரையும் காட்டி ஆகணும்.
கரெக்ட்.
இப்ப ரஜினிகாந்தை மட்டும் காட்டிக்கிட்டு இருந்தா அது வந்து எல்லாம் injustice to the total crew. அதனாலதான் அதை save the best for the லாஸ்ட்ன்ற மாதிரி கடைசியா தலைவர் என்ட்ரியை போட்டு முடிச்சு விட்டாரு. ஏன்னா it is very very attractive trailer. அதாவது இந்த முதல்ல ஒண்ணு சொல்லணும், இந்த படத்துக்கு கிடைச்ச ஏ சர்டிபிகேட் இதுல இது நேத்துல இருந்தே வந்து இந்த ஒரு லல் ஆரம்பிச்சிடுச்சு. இங்க ட்ரேட்ல வந்து பாத்தீங்கன்னா சரி ஏ சர்டிபிகேட் வந்து 35 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கு, அதனால இந்த கலெக்ஷன்ஸ் வந்து டெஃபினட்டா it take a hit அப்படின்ற மாதிரி பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த 1000 crore பத்தி அவங்க எதுவுமே பேசல. அவங்க சன் மூவி Sun Pictures ஓ ரஜினிகாந்தோ லோகேஷ் கனகராஜோ பேசல. பட் வந்து ட்ரேடு முழுக்க இந்த 1000 crores இந்த கூலி மட்டும் தான் பண்ணும் அப்படின்றதுனால இதுல ஏ சர்டிபிகேட் வரும்போது டெஃபினட்டா that be a drop in the நம்பர்ஸ்ன்ற மாதிரி ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க.
கரெக்ட்.
அது உண்மையாவும் இருக்கலாம்.
ம்.
பட் வந்து அதை எப்படியும் காம்பன்சேட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு டெஃபினட்டா இது வந்து என்னன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா சிங்கிள் டைம் வியூங்கிறதே கிடையாது.
ம்.
மல்டிபிள் வாட்ச் வந்து கண்டிப்பா இந்த படத்துக்கு இருக்கும். ஒரு படம் ஒரு தடவை பார்க்கலாங்கிற சென்டென்ஸ் வந்து என்னைக்குமே இந்த படத்துக்கு கண்டிப்பா செட் ஆகும், கண்டிப்பா ஆகும், நல்லா தான் போகும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா.
அந்த விஷயத்து இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இதோட செட்டிங்ஸ் பார்க்கும்போது ஒரு பேக்ரவுண்ட்ல வந்து இருந்த ஒரு ஆள், ஒரு தாதா மாதிரி இருந்த ஆளு சத்யராஜ் வந்து அவரை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு ஒரு 30 இயர்ஸா அந்த ஐசோலேஷன்ல வச்சிருக்காரு. அவருக்கு ஒரு ப்ராப்ளம்ங்கிற போது அவர் கிளம்பி வராரு அப்படின்ற மாதிரி போகுது.
ஆமா.
இந்த கிளாஷ் ஆஃப் the குரூப்ஸ்ன்ற மாதிரி 4 டிஃப்ரெண்ட் குரூப்ஸ், ரஜினிக்கு ஒரு குரூப்பு, Nagarjun ஒரு குரூப்பு, சௌபின் ஷாகிர் ஒரு குரூப்பு, Aamir Khan ஒரு குரூப்புன்னு ஏகப்பட்ட கேங்ஸ் இருக்கு. இவங்க எல்லாரையும் கனெக்ட் பண்றதுதான் இந்த தங்க கடத்தல் தான் நம்ம அப்படிதான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா.
இதை தவிர என்ன?
வாட்ச்னு சொல்லியிருந்தாரு. அந்த வாட்சோட ப்ராமினன்ஸ் நிறைய காட்டிருந்தாங்க. அந்த ரோலக்ஸ் வாட்ச் அதுல முடிச்சாரு.
ஆமா ஆமா
இதுல வந்து அந்த வாட்சை வச்சு அவர் இந்த டைல் பண்ற மாதிரி ஒரு சீன் வச்சிருந்தாரு ட்ரெய்லர்லயே.
ஆமா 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 ஆமா
அந்த வாட்சா இல்ல வாட்ச்ல வந்து வச்சு டைமண்ட்ஸ் கடத்துறாங்களா அப்படின்னு தெரியல. இந்த வந்து ஹை அண்ட் வாட்ச் பத்தி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டும் இருக்காங்க.
ஆமா ஆமா
பட் நீங்க சொன்னது உண்மை.
ஆமா
இந்த இன்ட்ரோடக்ஷன்ல வந்துட்டு யாரையுமே விட்டு வைக்கல, இவங்களை காட்டல அவங்கள காட்டலன்னு இல்ல.
ஆமா.
ஸோ அந்த பில்டப்பே அருமையா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஷோபினை காட்டுறாங்க, அப்புறம் வந்து Nagarjun, உபேந்திரா, ஸ்ருதி எல்லாம் வந்த பிறகு கடைசியில Aamir Khan அந்த வெல் பில்டோட இதோட அந்த பாடியோட வந்துட்டு கன்னை வச்சு ஷூட் பண்றாரு. அது எப்படி இருந்துச்சு? அந்த ஃபீலிங் எப்படி இருந்துச்சு தலைவர் ஃபேன்?
அது இல்ல நல்லா இருந்துச்சு. இது இன்ஃபேக்ட் எவ்ரி, அதாவது என்ன படத்துல என்ன எல்லாருமே அந்த இன்ஹிபிஷன்ஸ் எல்லாம் தூக்கி எறிஞ்சாங்க நிறைய பேர் எல்லாரும். இப்போ தலைவரை பொறுத்த வரைக்கும், சத்யராஜ் பொறுத்த வரைக்கும் அவங்க இன்ஹிபிஷன் இல்லாத ஆக்டர்ஸ். பட் ஆல் சடன் Nagarjun ஆகட்டும், உபேந்திரா ஆகட்டும், Aamir Khan ஆகட்டும், இவங்க எல்லாமே வந்து ஒரு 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 ஃப்ரேம் ஒர்க்குள்ளேயே எல்லாம் நடிச்சு பழகிருப்பாங்க.
கரெக்ட்
அவங்களுக்கு வந்து அவுத்து விட்ட மாதிரி நீங்க ஃபன் பண்ணுங்க உள்ள வந்து அப்படின்ற மாதிரி லோகேஷ் ஃபுல் லைசன்ஸ் கொடுத்துட்டாரு போல இருக்கு.
கரெக்ட்.
இறங்கி அடிச்சிருக்காங்க எல்லாருமே, அதுல சந்தேகமே இல்லை.
ஆமா.
இதுல ரச்சிதா ராம் வேற இருக்காங்க, கன்னடா. அவங்க அது ரொம்ப நாள் பெண்டிங் அவங்களோட தமிழ் டெபு இந்த படத்துல வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல ஏற்கனவே வந்துட்டாங்க, நான் ஏற்கனவே வந்திருப்பாங்களான்னு ஞாபகம் இல்லை. பட் இந்த படத்துல ஒரு ப்ராமினன்ட் ரோல் because Upendra இருக்கிறதுனால ரச்சிதா ராமுக்கும் அதுக்கும் ஒரு கனெக்ட் நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம், அவ்வளவுதான்.
எனக்கு வந்து இது அமீர் ஃபேக்டர் தான். அமீர் வந்து இப்ப லேட்டஸ்டா சொன்னாங்க அவர் வரப்போறாரு அப்படின்னு சொன்னாரு. ஆனா இந்த மாதிரி ஒரு மாசா வந்துட்டு அந்த காலத்து அர்னால்ட் ஸ்வார்ஸ்நேகர் கன்னு மாதிரி ஒண்ணு வச்சுட்டு பட்டை கிளப்பிட்டு வர்றாரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் இந்த படத்துல வந்து அந்த சோபினுக்கு நல்ல பாட்டு இருக்கிற மாதிரி தோணுது. சோபின் வந்து பிரிட்டி மச் Thriller நிலையா இருக்காரு.
ஆமா ஆமா
அப்புறம் இன்னொருத்தர் காமிக்காதவர் வந்து இந்த காளி வெங்கட்டோட வாய்ஸ் முன்ன வருது, வாய்ஸ் வந்திருக்கு, அவரோட இது வரல.
கரெக்ட், வாய்ஸ் மாத்திரம் வந்தது. ஆமா,
ஏன்னா காளி வெங்கட் கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும், கொஞ்சம் அமைதியா தன்மையா நடிப்பாரு. இந்த ஓரளவுக்கு அவரோட நடிப்பு கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் பண்ணுவாரு. சார்லி இருக்காரு. சார்லி வந்து ரொம்ப நாள் கழிச்சு, சார்லி வந்து இதுக்கு முன்னால ரஜினி கூட இந்த அளவுக்கு பேர் பண்ணியிருக்காரு, வந்திருக்காரு.
இருக்காரு. ஆமா ஆமா நடிச்சுங்க. ஆமா, தளபதியிலே வருவாரு.
கரெக்ட், ஆமா, ரைட், you right. So இது வந்திருக்காரு. அப்புறம் ஜூ
சரி, ஆக்சுவலா இந்த தளபதியை பத்தி இப்ப அவங்க பேசுனதுனால அந்த ரெஃபரன்ஸ் எல்லாமே அத தளபதி இருக்கிற ஆட்கள் அப்படி எல்லாம் கொண்டு வராங்க. இந்த பேக்ரவுண்ட், இந்த சன் பேக்ரவுண்ட்ல வச்சுக்கிறது. அது இன்ஃபேக்ட் இதுல வந்து அல்டிமேட் இந்த ட்ரைலர்ல வந்து லாஸ்ட் வர அந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஷாட் தான். அது வந்து அப்படியே நேரா பாஷா ரெஃபரன்ஸுக்கு போயிட்டு உள்ள வருது.
கரெக்ட். அதுவும் அந்த சிகரெட்டை வச்சுட்டு அவரை மாத்துறப்ப கரெக்டா வந்து ஒரு செகண்ட் மாத்திரம் காட்டி எடுத்துடுறாங்க.
ஆமா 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 ஆமா
இன்னொன்னு வந்து ஸ்ருதிஹாசனோட வசனம். ஸ்ருதிஹாசனோட வந்துட்டு அந்த நீங்க வந்து அவர் உனக்கு எங்க அப்பா அப்படிம்பாரு, இவர் வந்து அவர் உனக்கு அப்பா இல்ல எனக்கு நண்பன் அப்படிம்பாரு.
ஆமா ஆமா
அது கமல் ரெஃபரன்ஸும் வச்சுக்கலாம். ஏன்னா விக்ரம் வந்திருக்கு,
ஆமா அப்படியே வச்சுக்கலாம்.
ஆமா.
விக்ரம் இப்பதான் முடிச்சிருக்காரு லோகேஷ் கனகராஜ். இப்ப வந்து அது எப்படி அந்த ஒரு வேளை இது LCU-க்குள்ள கொண்டு வர்றாங்களா இல்ல கமலோட விக்ரம் ஃபேக்டர் எல்லாம் எப்படி கொண்டு வர்றதுன்னு தெரியல. ஆனா வாட்சுங்கிறது ரோலக்ஸ் ஃபேக்டர் வச்சுக்கலாம். விக்ரம்ல ரோலக்ஸ் இருக்கு, இதுலயும் வந்து வாட்சை காட்டுறாங்க.
கரெக்ட்.
சோ இதெல்லாம் கொஞ்சம் எப்படி வருதுன்னு தெரியல. இது LCUவா அப்படின்ற இன்னும் அவரு ரிவீல் பண்ணல. LCU.
இல்ல, இது வந்து நான் என்ன கேட்டா இது வந்து ஒரு கூலி யூனிவர்ஸே தனியா கொண்டு போனாலும் கொண்டு போகலாம், ஆச்சரியப்படுறதுக்கு.
ஆமா, அவ்வளவு பேர் இருக்காங்க இல்லையா? இவ்வளவு பேர் இருக்கிறதுனால இது தனியா கூலி இன்னொரு தனியா கொண்டு வந்து.
அதனால இருக்காதுன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இப்போ LCUல இல்லைன்னு சொன்னாலும் இப்ப அந்த கைதியில நடிச்ச 2-3 ஆக்டர்ஸ் இதுலயும் இருக்காங்க. இந்த கண்ணா ரவி ஆகட்டும், அந்த வில்லன்ல ஒரு ரோல் வருவாரு. அந்த இதுல பாத்தீங்கன்னா டாக்டர்ல கையில அடி வாங்குவார்ல, அரக்கை, அதுல ஒரு வில்லன் வந்து அடி வாங்குவார்.
ஆமா.
அவரெல்லாம் கைதியில இருக்காரு. அது அப்படியே இந்த இதுல ரோல் ரிப்ரைஸ் பண்றாங்க அவங்க. அதுல 2-3 கேரக்டர்ஸ்.
ஓகே,
அதுதான் லோகேஷ் கனகராஜ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த யூனிவர்ஸ்ல யார் யாரெல்லாம் சாகலையோ அவங்கள வந்து நம்ம வேற இடத்துல யூஸ் பண்ணலாங்கிறதுக்காக யூஸ் பண்ண படம் தான் கூலி அப்படின்னு சொல்லி அவரோட இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு.
அருமை.
அது முக்கியமான வந்து மறந்துடக்கூடாது.
இன்னொரு
Anirudh அண்ட் போட்டோகிராஃபி கங்காதரன், கிரீஷ் கங்காதரன்.
கிரீஷமா, கிரீஷ் வந்து விக்ரத்திலேயே வந்துட்டு சினிமாட்டோகிராஃபி வந்து பட்டை கிளப்பி இருப்பாரு. அந்த ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் வந்துட்டு டபுள் என்ஹான்ஸ் பண்ணது வந்து கிரீஷ் தான். ஸோ இந்த படத்துல அது இருக்கும்.
ஆமா,
அது நம்ம கண்டிப்பா பண்ண. இன்னொரு சர்ப்ரைஸ் பேக்கேஜ் வந்து நான் எனக்கு இவர் தெரியவே தெரியாது. ஜூனியர் எம்ஜிஆர், எம்ஜிஆரோட அடாப்டட் கிராண்ட்சன் வந்து அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, அவர் இதுக்காக வெயிட் லாஸ் தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னாரு.
கரெக்ட்.
அவரு எனக்கு சரியா கவனிக்க முடியல, இன்னொரு வாட்டி பாக்குறப்ப பாக்கணும். நீங்க இப்ப சொன்ன பிறகுதான் டக்குன்னு ஞாபகம்.
ம், ஆமா ஆமா.
ஸோ அவருக்கு இம்பார்ட்டன்ட் ரோல், நிறைய வெயிட் லாஸ் எல்லாம் பண்ணி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது நல்லா இருந்துச்சு. இன்னொன்னு
அதே மாதிரி நீங்க காளி வெங்கட் சொன்னீங்க இல்லையா, காளி வெங்கட் நேத்து வந்து அந்த ஹவுஸ் மேட்ஸ்ங்கிற ஒரு மூவி ப்ரமோஷன்ல வந்து என்னோட இந்த படத்துல வந்து ஒரு முக்கியமான ட்விஸ்ட் என்னாலதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ சொல்லிட்டாரா? Okay okay. அது நான் இன்னும் பார்க்கல. பட் அப்கோர்ஸ் சத்யராஜ் கூட வந்துட்டு அந்த எனக்கு வந்து சத்யராஜ் ரஜினி அப்படிங்கிறப்போ அந்த மிஸ்டர் பாரத் ஞாபகம் வந்துடும். அந்த கால்ஃப் கோர்ஸ்ல அந்த பாட்டு மறக்கவே முடியாது.
Correct.
அந்த அதுல இருந்து அதுக்கப்புறம் இப்பதான் ஜாயின் பண்றாங்கன்னு நினைக்கிறேன், ரொம்ப வருஷம் கழிச்சு.
37 years.
37 years.
37 years.
So அதனால அந்த அந்த மூமெண்ட் அருமையா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்கோர்ஸ் வந்து
In fact Lokesh Kanagaraj பிறந்த வருஷமும் மிஸ்டர் பாரத் ரிலீஸ் ஆன வருஷமும் ஒன்னா.
அடப்பாமே, ஓ my God.
Lokesh Kanagaraj வந்து 37 இப்போ.
Oh super. அப்புறம் வழக்கம்போல ஆக்ஷன் சீக்வன்ஸ் நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த குறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெய்லர் குறைகள்னு பாத்தீங்கன்னா, இந்த Thalaivar இன்ட்ரோ அப்ப வந்துட்டு இந்த அரங்க மதிரட்டுமே அப்படின்னு கொஞ்சம் ஸ்லோவான மாதிரி இருக்குது.
ஆமா
அரங்க மதிர விசில் பறக்கவே. Ladies and gentlemen,
அது வேணும்னே பண்ணாரா இல்லைன்னு தெரியல.
ஆமா ஆமா
ஆனா அதுக்கப்புறம் வந்து வழக்கமான அந்த சூப்பர் ஸ்டார் அந்த குண்டு தொலை போடுறதுல வந்து அந்த ஒரு பீட்டை போட்டு உசுப்பேத்தி விட்டாரு.
ஆமா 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 ஆமா.
இதுல வந்து இந்த Chikitu சாங் வரவே இல்லை. I was surprise.
ம்.
Trailer வந்து அந்த Chikitu சாங்கோட ரெஃபரன்ஸே கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னா அதுவே
வரல வரல. கரெக்ட். இல்ல இல்ல, இருக்கு இருக்கு. என்னன்னா நீங்க அந்த ஒரு எல்லாரும் சுத்தி இருக்கிறப்ப தரையில படுத்துட்டு மூவ் பண்ற மாதிரி ஒரு சீன் இருக்கும் தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா, ரைட் ரைட், ஓ ரைட், சூப்பர்,
அது வந்து அந்த படத்தோட அந்த பாட்டோட சாங் தான் அது.
அருமை அருமை. சோ ஆக மொத்தம் வந்து ஃபைனலா வந்து என்ன சொல்றீங்க? இது பார்த்த பிறகு இப்ப எப்படி இருக்கு? ஏ சர்டிபிகேட்டை தான்.
இது ஆக்சுவலா இது விஜயோட டைலாக் தான். பட் இந்த இடத்துல சொல்லிதான் ஆகணும், I am waiting for 14.
super. ஆனா அப்படிதான் Thalaivar.
But in fact அதை இது கூட சொல்லிட்டாரு, முடிச்சிடலாமான்னு சொல்றாங்க இல்லையா?
I'm waiting.
அதுதான் வந்து இன்டர்வல் பிளாக்கோட டைலாக்.
Okay okay. இல்ல இதுல இன்னொன்னு வந்துட்டு அந்த Thalaivar வந்து இன்னொரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, நம்ம வந்து எங்க இருந்தாலும் எர்ரா வண்டி அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு. இதுல வந்து எர்ரா கொக்கி அப்படிம்பாரு.
ஆமா.
ரங்க மதிர விசில் பறக்கவே.
எட்ரா கொக்கி.
Cool, cool, Coolie. Move your body. The whole squad, let me on the party. Just do my heat. Keep walking.
அந்த கொக்கிங்கிறது வந்து இந்த கூலிஸ் எல்லாம் அந்த கையில மாட்டுற அந்த ஹுக்
Correct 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 correct.
கொக்கின்னு ஒரு பாட்டும் அதுவும் நல்லா இருந்துச்சு. அந்த கொக்கி வந்து அந்த பிஜிஎம் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க, அதுவும் நல்லா இருக்கு. ஸோ ஆக மொத்தம் நானும் அந்த மாதிரி தான் வெயிட்டிங் பண்ணிருக்கேன்.
ஆமா,
அது வந்து இங்க போட்டு ஏற்கனவே 2 மில்லியன் தாண்டிடுச்சுன்னு நினைக்கிறேன் வியூஸ் ட்ரெய்லரு.
கண்டிப்பா.
இப்ப நம்ம இன்னும் அதிகமாயிரும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்.
ஸோ வித்
நீங்க புக் பண்ணிட்டீங்களா 14th? உங்களுக்கு 13th?
இங்க நான் இன்னும் பார்க்கல, ஆனா வந்துச்சுன்னா புக் பண்ணிடுறேன். இங்க யூஸ்வலா வந்துட்டு Thalaivar படம் வந்து சில தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும்.
ஏன்னா அங்க
பட் நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு பக்கத்துல இருக்கிற தியேட்டர் ஒன்று இருக்கு. ஸோ அங்க ரிலீஸ் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி 2 வாரத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிப்பாங்க.
ஓ ஓ ஓகே.
ஸோ ஏன்னா சம்டைம்ஸ் அப்புறம் இங்கிருந்து 40 மைல் தள்ளி போய் பார்த்துட்டு வர வேண்டியது சூழ்நிலை வந்துடும்.
ம்.
ஸோ சம்டைம்ஸ் டே வருவாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
சம்டைம்ஸ் என்ன பண்ணியிருக்கேன்னா, தெலுங்கு வருஷன் வந்தாலும் தெலுங்கையும் பார்த்துருவேன். ஏன்னா தெலுங்கு டிக்கெட் கிடைக்கிறது ஈஸியா இருக்கும்.
Okay okay.
அதனால அதுவும் பார்த்துட்டு இருக்கேன் எங்க ரிலீஸ் ஆகுது அப்படின்னு.
ம். ஓகே.
ஸோ எதுவாக பார்த்துக்கலாம் அப்படின்னு தான்.
கண்டிப்பா.
எங்க எங்க இந்த மொழியில பார்த்தா நம்ம இப்படியே கத்த தான் போறோம்.
ஆமா, 14th it is going to be a blast டெஃபினட்டா.
சூப்பர். ஸோ thanks மது, நம்ம கேட்டோம்னா வந்தீங்க. ட்ரெய்லர் பயங்கரமான இது வந்திருக்கு, ஃபைட் சீக்வன்ஸ் நல்லா வந்திருக்கு, சினிமாட்டோகிராஃபி பத்தி பேசிட்டோம், மியூசிக் அதிரிட்டு இருக்கு.
Thank you, thank you.
So everyone is working for Thalaivar's August 14th பார்த்துடலாம்.
ம். Looking forward. Thank you.
Okay, super, thank you.
Bye.